அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த துஆவை ஓதி நாம் நம்முடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அது சிறிய தேவைகளாக இருக்கலாம், அதே போன்று பெரிய தேவைகளாக இருக்கலாம். எந்த தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதாவது இந்த துஆக்களை நாம் ஓதி நாம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குகின்றான். அதே போன்ற இந்த துஆக்களை நாம் தொடர்ச்சியாக ஓதி வரும் பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான ஒரு துஆ. இந்த துஆவை யார் ஓதி அல்லாஹ்விடம் தன்னுடைய தேவைகளை கேட்கிறார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த துஆ என்ன துஆ என்றால், اللهم أنت خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني. اللهم أنت خلقتني, யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். وأنت تهديني, மேலும் நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். وأنت تطعمني, மேலும் நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். وأنت تسقيني, மேலும் நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். وأنت تميتني, மேலும் நீதான் எனக்கு மரணத்தை கொடுக்கின்றாய். وأنت تحييني, மேலும் நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதி யார் அல்லாஹ்விடம் தன்னுடைய தேவைகளை கேட்கிறார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். மிகவும் சிறந்த ஒரு துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் அற்புதமான ஒரு துஆ.